நமக அனைவருக்கும் நமஸ்காரம் ஓம் சிவாய பரமேஸ்வரா சசிசேகராய சிவதாண்டவாய நமவோம் இன்றைய தினம் நாம் காண இருப்பது ஐப்பசி பௌர்ணமி அன்று நடைபெறும் அண்ணாபிஷேகம் பற்றிய தகவல்களையும் அன்றைய தினம் என்ன செய்தால் மகா புண்ணியம் கிடைக்கும் என்பதை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம் ஒரு வருடத்தில் சிவபெருமானுக்கு நடைபெறும் மிக உயர்வான அபிஷேகங்களில் ஒன்று அண்ணாபிஷேகம் ஐப்பசி மாத பௌர்ணமியில் நடைபெறும் அண்ணாபிஷேகத்தை ஒருமுறை தரிசனம் செய்தாலே கோடி கோடிமுறை சிவதரிசனம் செய்த புண்ணியம் வந்து சேரும் ஐப்பசி அன்னாபிஷேகத்தின் சிறப்பு மற்றும் இந்த நாளில் என்ன செய்தால் மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கும் என்பதை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம் ஐப்பசி மாதத்தில் நடைபெறும் மிக முக்கியமான ஆன்மீக விழாக்களில் ஒன்று அனைத்து சிவாலயங்களில் நடைபெறும் அண்ணாபிஷேகம் ஆகும் ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் சிவ வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்றதாகும் ஒவ்வொரு தமிழ் மாதத்தில் வரும் பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு ஒவ்வொரு பொருளால் அபிஷேகம் செய்து வழிபடுவது மிகவும் சிறப்புக்குரியதாகும் அப்படி ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு சுத்த அன்னத்தால் அபிஷேகம் செய்து வழிபடுவது மிக மிக விசேஷமானதாகும் சுத்தமான பச்சரிசியை குலைவாக படித்து அதை நன்கு ஆற வைத்து பிறகு அந்த அன்னத்தை கொண்டு சிவபெருமானின் லிங்க திருமேனி முழுவதையும் போர்த்தி விடுவார்கள் அதோடு காய்கறிகள் பழங்கள் ஆகியவற்றை கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவார்கள் ஐப்பசி மாத பௌர்ணமியில் நடைபெறும் இந்த அபிஷேகத்திற்கு மகா அண்ணாபிஷேகம் என்று பெயர் அண்ணாபிஷேகம் அன்று சிவபெருமானுக்கு சாத்தப்படும் ஒவ்வொரு அன்னத்திலும் ஒரு சிவலிங்கம் இருப்பதாக ஐதீகம் இதனால் ஒரு அன்னாபிஷேகம் தரிசனம் கண்டால் கோடி சிவலிங்கங்களை ஒரே நேரத்தில் தரிசித்த மகாபுண்யம் கிடைக்கும் அதோடு அவரின் தலைமுறைக்கே அன்னதரித்திரியம் என்பது ஏற்படாது சிவபெருமானுக்கு தினமும் பலவிதமான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டாலும் வருடத்திற்கு ஒரு முறை சில குறிப்பிட்ட பொருட்களால் செய்யப்படும் அபிஷேகங்கள் மிகப்பெரிய புண்ணியமாக கருதப்படுகிறது கார்த்திகை மாத சோமவார திங்கட்கிழமைகளில் செய்யப்படும் சங்காபிஷேகம் எப்படி சிறப்பு வாய்ந்ததோ அதேபோல் ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிவனுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்படு செய்யப்படுவது சிறப்புக்குரியதாகும் ஈசன் உலக உயிர்கள் அனைத்திற்கும் படியளந்த தினமாக இந்த நாளை பிராணங்கள் குறிப்பிடுகின்றன இறைவன் அனைத்து பொருளிலும் பரபிரமமாக நிறைந்திருக்கிறார் என்பதை உணர்த்துவதற்காகவே இந்த அண்ணாபிஷேகம் நடத்தப்படுகிறது இத்தகைய ஐப்பசி மகா அண்ணாபிஷேகம் இந்த ஆண்டு நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அன்று புதன்கிழமையில் வருகிறது நவம்பர் மாதம் நான்காம் தேதி இரவு ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிடங்களுக்கு துவங்கி நவம்பர் ஐந்தாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஏழு மணி வரை பௌர்ணமி திதி உள்ளது அன்றைய தினம் காலை பத்து பதினாலு மணி வரை அஸ்வினி நட்சத்திரமும் பிறகு பரணி நட்சத்திரமும் அமைந்துள்ளது பெரும்பாலும் அண்ணாபிஷேகம் அனைத்து சிவன் கோவில்களிலும் மாலை நேரத்திலேயே நடைபெறும் ஆனால் சில கோவில்களில் அந்த கோவிலின் பஞ்சாங்க விதிகளின்படி காலையில் நடத்தப்படுவது உண்டு இந்த ஆண்டு பரணி நட்சத்திரம் வரும் நாளில் அண்ணாபிஷேகம் நடத்தப்படுவது மிக மிக விசேஷமானதாகும் பொதுவாக அண்ணாபிஷேகம் ஐப்பசி மாத பௌர்ணமியில் அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரங்கள் இணைந்து வரும் நாளிலேயே நடத்தப்படுவது வழக்கம் பரணி நட்சத்திற்குரிய அதிபதி சுக்கரன் சுக்ரனின் ஆதிக்கம் நிறைந்த இந்த நாளில் சிவபெருமானின் அண்ணாபிஷேகத்தை தரிசித்தால் அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி சுகபோகமான வாழ்க்கை அமையும் முக்தியும் கிடைக்கும் என்பது ஐதீகம் இந்த நாளில் அண்ணாபிஷேகத்திற்கு பொருட்கள் வாங்கி கொடுத்தாலும் அண்ணாபிஷேகத்தை தரிசித்தாலும் மிகப்பெரிய புண்ணியம் வந்து சேரும் இப்பொழுது நாம் சிவபெருமானின் காயத்ரி மந்திரத்தை தெரிந்து கொள்ளலாம் வித்மகே वाक्मीशुद्धाय धीमहि धन्नो शिव प्रचोदयात् ॐ तन्महेशाय विद्महे वाक्मीशुद्धाय धीमहि धन्नो शिव प्रचोदयात् सर्वं श्रीकृष्णार्पणमस्तु